தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Glory to the name of the Lord.
இந்த மாலை நேரத்தில் உங்களுடைய வீடுகளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
We are delighted to meet you all at this evening at your houses.
இந்த இரவு நேரத்தில்
In this night time,
நம் மத்தியில தேவன் இருக்கிறார் என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம்.
know that the Lord who is present amongst us.
அநேகருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது
We know that there are, when we see so many people's life,
ஜனங்களுடைய இருதயத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் பயம் ஆளுகை செய்தை நாம் பார்க்கிறோம்.
in some kind of situation, people are gripped with a lot of fears.
தேவன் தேவ ஜனத்தை, தேவனுடைய பிள்ளைகளை பயத்திலிருந்து மீட்கிறதில் மிக அதிகமாக கவனம் செலுத்துகிறார்.
God is always looking to redeem His people from the bondage of fear.
வேதம் முழுவதும் தொடர்ந்து படிக்கும் பொழுது
When you read the Bible carefully,
தேவன் பயன்படுத்துகிற மிக முக்கியமான ஒரு வார்த்தையை சொல்லப்படுகிறது,
there's this one word that is the Lord is again and again telling, do not fear.
பயப்படாதே என்பதாக. இந்த வார்த்தையை தேவன் தம்முடைய ஜனத்துக்காக அடிக்கடி பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம்.
The Lord is again and again reminding His people about this.
யோவேல் 2ஆம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது,
When you read the book of Joel, verse 2, verse 21, it says, chapter 2, verse 21 says,
தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
do not be afraid, O nations, be glad and rejoice. Surely the Lord has done great things.
இந்த இடத்துல பயந்து போன ஒரு சூழ்நிலையில் ஜனங்கள் இருக்கிறாங்க.
Oh, we find here people are in such a fearful situation.
நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்?
How is our God?
நமக்காக பெரிய காரியங்களை செய்கிறவர்.
He is a God who will do great things.
நமக்காக பெரிய காரியங்களை செய்கிற தேவன் நம்ம வீடுகளுக்குள்ளே பிரசன்னமாகி இருக்கிறார்.
The Lord who does great things is present in our midst.
ஒருவேளை உங்களுடைய வீடுகளில் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம்.
Maybe at your houses, there are continually the wedding plans are being stopped.
என்னோட மகனுக்கு ரொம்ப வயசாயிட்டே இருக்கு பாஸ்டர்,
Maybe you're thinking, what is this, pastor? My son is growing older.
என்னோட மகளுக்கு ரொம்ப வயசாயிட்டே இருக்கு,
My daughter is like growing older.
சீக்கிரத்தை என்னுடைய ஆயுசு நாட்களுக்குள்ளே என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் செய்து வச்சிடணும்.
During my lifetime itself, I'm thinking to make my sons and daughters' wedding.
என்னுடைய பிள்ளைகளை நினைத்து என்னுடைய இருதயம் சோர்ந்து போகுது.
Oh, thinking about my children, my hearts are growing weary.
என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நான் பயந்து கொண்டிருக்கிறேன்.
I am kind of worried about the future of my children.
அப்படி என்று தேவ சமூகத்தில் அனுதினமும் கண்ணீர் வடிக்கிற என்னுடைய தேவனுடைய பிள்ளைகளே,
Maybe you are shedding tears regarding this at the presence of God.
அருமையான தாய்மாரே,
Oh, my dear beloved mothers, the fathers,
தகப்பன்மார்களே, உங்களுடைய இருதயத்தினுடைய வேண்டுதலை அறிந்த ஒரு தேவன்
Do you know you have a God who understands the longing in your hearts?
உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.
That God is telling, I am going to do great things for you.
இந்த இடத்துல தேசமே பயப்படாத என்றதாக சொல்லப்படுகிறது.
We find here, do not be afraid, O nations.
இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து போயிருந்த சூழ்நிலை.
The Israelites were in they were living in a fear.
தனி மனிதனை பற்றி இந்த இடத்துல சொல்லப்படலை.
Oh, we're not talking about one separate man.
தேசமே பயப்படாத,
Like it's saying nations do not be afraid.
சத்துருக்கள் பெருகி இருக்கிற நேரத்துல,
When the enemy was, or like so much enemies were there,
உனக்கு நெருக்கம் வருகிற வேளையில
like when you are pressurized so much, oh my people, do not be afraid.
என் ஜனமே நீ பயப்படாத, உனக்காக ஒரு பெரிய காரியத்தை செய்வேன்
I will be doing great things for you.
அப்படின்னு ஆண்டவர் சொல்றார்.
That's what the Lord is telling.
நீங்க இஸ்ரவேல் ஜனங்களுடைய வரலாற்றை படிச்சு பாருங்களேன்.
When you read the histories of Israel,
எத்தனையோ தேசங்கள் ஒன்று சேர்ந்து இஸ்ரவேல் தேசத்தை அழிக்க வேண்டும் என்று இன்றைக்கும் எழுப்பி இருக்கிறாங்க.
there were so many nations that were trying to plot against this country.
இந்த வார்த்தை இன்றளவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறது.
Even today, this word is working in the hearts of these people.
உனக்காக நான் பெரிய காரியங்களை செய்வேன்.
God is telling, I'm going to do mighty things for you.
எந்த தேசத்தினுடைய அதிபதியினுடைய இருதயத்தையும் திருப்புவதற்கு என்னால ஆகும்.
God is telling, I can turn any leaders, the hearts of the any leaders.
யூதர்களை கொன்று குவிப்பதற்காக எழும்பின Hitler,
Like this Hitler was a man who raised up to kill all the Jews.
இன்னும் அநேக வல்லமை புரிந்த பலமான ராஜாக்களை நாம் படித்திருக்கிறோம்.
Oh, we have find even so many kings who were trying to massacre Jewish people.
ஜனங்களை ஒரு ஒரு அறையில் அடைத்து வைத்து விஷவாயுகளை செலுத்தி ஜனங்களை கூட்டம் கூட்டமாக கொன்றார்களாம்.
Oh, there were times when Jewish people were put into concentration camp and they were killing them with poisonous gases.
இஸ்ரவேல் தேசத்தினுடைய வரலாற்றை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா
When you read the history of Israel,
இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார்.
God has been continually doing great things for Israel.
எந்த தேசத்துக்கும் செய்யாத அற்புதங்களை அந்த தேசத்திற்காக ஆண்டவர் செய்திருக்கிறார்.
Oh, God has done so many great things which He has never done for so many countries.
இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்புக்கு அப்புறம்
Like after the birth of Jesus,
அவருடைய சிலுவை பாடுகள் வரைக்கும்,
until the death on the cross,
அவருடைய சிலுவை பாடுகளுக்கு அப்புறமும்
even after the death on the cross,
மூப்பர்கள் சபையை ஆளுகை செய்து கொண்டிருந்த அந்த நாட்களில்
it was a time when the elders were leading the churches.
ரோமர்கள் வந்து இஸ்ரவேல் தேசத்தை பிடித்தார்கள் என்று நமக்கு தெரியும்.
We knew that the Romans came and captured the Israelites.
அந்த நாட்களில் இஸ்ரவேல் தேசத்தை அவர்கள் சிறைபிடித்த பொழுது
During the time when they captured Israelite people,
இஸ்ரவேல் இருக்கிற ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டார்கள் என்று நாம் படிக்கிறோம்.
we find Israelites were scattered all over.
ஒரு வரலாற்று அறிஞர் இப்படி சொல்லுகிறார்,
One historical scholar, he says like this,
அந்த காலகட்டத்தில் எருசலேமில்
and during that time in Jerusalem,
ஜனங்களை சூறையாடினதுல,
They came and captured them terribly.
அவங்க ஜனங்களை வெட்டுனதுல
They killed them so much.
2 அடி வரைக்கும் ரத்தம் அந்த தெருக்களில் கிடந்தது என்பதாக சொல்லுகிறார்.
Like so one historian says, like they killed in such a way, the blood was flowing at the streets.
சிறு பிள்ளைகளுடைய கால்களை பிடித்து தரையிலே மோதி எடுத்து கொண்டார்கள் என்று வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது.
Oh, they even captured the children and they dashed the children on the rock.
2ஆம் நூற்றாண்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வரும் பொழுது
When you slowly go further in the history,
இஸ்ரவேலுங்கிற தேசமே இருந்ததாக சொல்லப்படலை.
at one point of time, the very nation Israel was not on the map.
உலக வரைபடத்திலிருந்து இந்த தேசம் மறைக்கப்பட்டு போனது.
Oh, this Israel country was like almost vanished from the map of the world.
1919ஆம் நூற்றாண்டில் தான் மீண்டும் இந்த இஸ்ரவேல் தேசம் உருவாகிறது.
Only it was after, during the 20th century, Israel country has got back again.
18 நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் இந்த தேசம் மீண்டும் உதயமாகிறது.
It was almost 18th, 19th century after only this nation is getting its hold back again.
உலகத்தில் எந்த நாடுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இஸ்ரவேல் தேசத்துக்கு இருக்கிறது.
Oh, Israelites are known for so much special things when comparing to so many other nations.
தேவன் கொடுத்த வாக்கு தத்தத்தை மாற்றவே இல்லை பாருங்க.
The Lord has never forgotten the promise that He has spoken on this nation.
உனக்காக நான் பெரிய காரியங்களை செய்வேன்.
The Lord told that I'm going to do great things for you.
நீங்க இந்த இஸ்ரவேல் தேசத்தினுடைய வரலாற்றை நீங்க படிச்சு பாருங்க.
When you read the history of this Israelite nation,
தேவனுடைய வல்லமை அதில் விளங்கும்.
like the Lord's glory was there.
அதை படிக்கும் பொழுது தேவனுடைய வல்லமை உங்களை நிரப்பும்.
Like when they read, like if you read, like you will be filled with the glory of God.
தேவனுடைய பிள்ளைகள் பயந்து போகிறதை ஆண்டவர் விரும்பல.
God's children should not be afraid of anything, and God does not like it as well.
உங்களை அந்த பயத்திலிருந்து மீட்பதற்கு
In order to redeem you from this fear,
எப்பேற்பட்ட காரியத்தையும் செய்கிற தேவன் உங்கள் வீடுகளுக்குள்ளே பிரசன்னமாகி இருக்கிறார்.
the Lord can do anything to deliver you from that fear.
ஒருவேளை மரண போராட்டம் உங்களுக்கு இருக்கிறதா?
Maybe you are struggling with the fear of death.
Cancer நோயினாலே போராடி கொண்டு இருக்கிறீங்களா?
Maybe you are struggling with the cancer.
இடைவிடாத வயிற்று போக்கினாலே போராடி கொண்டு இருக்கிறீங்களா?
Maybe you're a continual diarrhea with which you are struggling with.
என்னுடைய சரீரத்தில் என்ன இருக்குன்னே தெரியல,
Maybe you're thinking, I do not know what is there at my body.
நாள்தோறும் பலவீனப்பட்டு கொண்டே இருக்கிறேன்.
I am continually suffering with so much illness.
என்னை பரிசோதித்த மருத்துவர்கள் சொல்ற உங்கள் சரீரத்தில் ஒரு குறையும் இல்லை,
The doctors have examined my body and they are telling you do not have any sickness.
ஆனாலும் என்னை மரண பயம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா?
But still then I'm captured with this fear of death.
பயப்படாதே,
God is telling, do not fear.
உனக்காக பெரிய காரியங்களை செய்கிற தேவன் நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாருங்க.
I am here to do great things for you.
That's what the Lord is telling.
தேவனுடைய அன்பு எப்பேற்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்க.
How is the love of God?
தேவனுடைய அன்பு விலையேற பெற்றது.
The Lord's love is so great.
பவுலுடைய வாழ்க்கையை படிச்சு பார்க்கும் பொழுது
When you read the life of Paul,
அவர் வந்து பாருங்க, சபையை அடித்து துன்புறுத்துவதில் அவ்வளவு தைரியமாக இருக்கிறார்.
Paul really wanted to persecute the church continually.
அப்போஸ்தலர்களை அடிச்சு கொடுமைப்படுத்துகிறார்,
Like he was continually persecuting the apostles.
கொல்றார்,
Like even killed them.
சபையை துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கிறார்.
Like he was continually persecuting.
பலம் பொருந்தினவனாக இருக்கிறார்.
He was like such a valiant man at the time.
சவுலினுடைய பேரை கேட்டாலே நடுங்குறாங்க ஜனங்க.
Even people were trembling by hearing the name of Saul.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படிச்சு பார்க்கும் பொழுது
When you read the book of the Acts of the Apostle,
அனனியாவுக்கு தேவன் தரிசனமாக சவுலை குறித்து அனனியாவோடு பேசுகிறார்.
like God is speaking to Ananias about Saul.
பேசுகிறது ஆண்டவர்.
The Lord was the one who spoke with him.
ஆனா அனனியா தேவனுக்கு பதில் சொல்லுகிறார், இந்த மனிதன் நம்முடைய ஜனங்களை துன்பப்படுத்துகிற மனிதன்,
Ananias replying back. This Ananias was like telling to God, God, this man is the one who persecuted your people.
இங்கேயும் எங்களை துன்பப்படுத்தத்தான் வந்திருக்கான்னு சொல்லி பயப்படுறார்.
He has come here even to persecute us.
இங்கேயும் எங்களை துன்பப்படுத்தான் வந்துட்டான்னு சொல்லி தேவன்கிட்டே அவர் சொல்றார்.
Like he was even telling to the Lord himself, he has come here to persecute.
அவனை பார்த்து ஜனங்கள் பயப்படுறாங்க.
Like people looked at him and they were also scared.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலே அனனியா சொல்லுகிறார், இவனை குறித்து எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்லி.
Like the Ananias telling to this God who created the heaven and earth, to him only he is telling, God, I'm scared about this guy.
இந்த இடத்துல அவன் தைரியம் உள்ளவனாக இருக்கிறான்.
Like at this point, he is very strong.
நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கை 9ஆம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது அவர் தமஸ்குவுக்கு பிரயாணம் பண்ணி போகிறார் அப்போஸ்தலனாகிய பவுல்.
When you read Acts chapter 9, like Apostle Paul was on the road to Damascus.
அந்த இடத்துல தேவன் அவரை சந்திக்கிறார்.
The Lord met him at that point.
வானத்திலிருந்து ஒரு ஒளியின் மூலமாக அவரை சந்திக்கிறார்.
The Lord struck him with the light from heaven.
அந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் பயந்து திகைத்து போய் நிற்கிறார்,
At that point of time, Paul was astonished and he was fearful.
நடுங்கிறார். அப்படியே
He was trembling.
தேவ பிரசன்னத்துக்கு நடுங்குகிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
The Lord wants you and me to tremble before His presence, not by looking at the world.
உலகத்தை கண்டு அல்ல, Nineveh பட்டணத்தினுடைய ஜனங்களுக்கு பயந்து ஓடிப்போன யோனாவை போல அல்ல,
It is not like the Jonah who, out of the fear of the world, he ran towards Damascus.
சொந்த பந்தங்களுக்கு பயந்துகிட்டு சர்ச்சுக்கு போகாம இருக்கிற மக்களை போல அல்ல.
It is not about just thinking and fearing of the relatives and you are not going to church.
நான் சர்ச்சுக்கு போனா எனக்கு சொத்து வராது,
And you are thinking, if I go to the church, I will not get my possession back.
எங்க அப்பா வைவாரு,
Oh, you are thinking, oh, my father will scold me.
என்னுடைய உடன் பிறந்தாலே என்னை ஒரு மாதிரி கேலி பண்ணுவாங்க.
Maybe you are thinking, my relatives will start mocking at me.
மனிதர்களுக்கு பயப்படுகிறவர்கள் அல்ல,
Oh, we are not the people, those who are like fearing for people.
தேவ பிள்ளைகள் தேவனுக்கு பயந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார்.
The Lord wanted His children to fear Him alone.
அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் தேவனுக்கு பயந்து நடந்தாங்க.
At that point of time, the apostles, they feared God.
சிதறடிக்கப்பட்ட ஜனங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படிக்கும் பொழுது எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள்.
These people, those who scattered all over because of the persecution, wherever they went, they started to preach the gospel.
தேவனுக்கு பயந்து தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் பணியாற்றினார்.
The Lord wanted you, they went and they started to preach the gospel, and they fulfilled the command of the Lord.
அவர்களுக்காக தேவன் செய்த பெரிய காரியங்களை பாருங்க.
You see what are the mighty works the Lord has done for them.
லீஸ்திராவிலே பவுல் இயேசுவை அறிவித்த பொழுது
When Paul was announcing about Jesus in Lystra,
பவுலின் மேல் கற்கள் எறியப்படுகிறது.
oh, people were stoning him.
மரித்து விட்டார் என்று சொல்லி பட்டணத்துக்கு வெளியே கொண்டு வந்து போடுறாங்க.
They thought that he died already, and they put him outside the city gate.
தேவ பலத்தில் அவர் திரும்ப எழுப்பி அதே பட்டணத்துக்கு போறார்.
With the strength of God, he went back to the same city again.
தேவனுக்காக வேலை செய்யும் பொழுது தேவன் எவ்வளவு பலனை கொடுக்கிறார் என்று பாருங்க.
Think how much strengthening the Lord is giving to the people, those who work for him.
அப்போஸ்தலனாகிய பேதுருவை தேவனை அறிவித்ததற்காக, இயேசு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணுவதற்காக சிறைச்சாலையை கொண்டு போய் வைக்கிறாங்க.
They have captured Peter and put him in the prison because of preaching the gospel.
அந்த பட்டணத்தினுடைய இரும்பு கதவும் பெரிய கதவு
It was a big iron gate.
தானாய் திறவுடுகிறது,
Oh, it opened just by itself.
தானாய் திறக்கிறது.
Like the gate opened by itself.
பெரிய காரியங்களை செய்கிறாருங்க.
The Lord had done great things.
தேவனுக்கு பயப்படுகிற ஜனங்களுக்காக தேவன் எவ்வளவு பெரிய காரியத்தையும் செய்வார்.
Look how great and wonderful thing the Lord is doing for His people.
மனிதர்களை குறித்து பயம் இருக்க கூடாதுங்க.
It is not about the fear of man.
மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வர வைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
Oh, you find the fear of man will bring snare into our life.
நீங்க மனிதர்களுக்கு பயந்துட்டு ஞானஸ்நானம் எடுக்க இருக்கீங்க பாருங்க,
Maybe you're thinking like, oh, you're fearing about human beings and you're not giving yourself for baptism.
உங்களுக்கு எப்படி அற்புதம் செய்ய முடியும்?
Think, how can God do something for you?
மனிதர்களுக்கு பயந்துட்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்கீங்க பாருங்க.
Or if you fear man and then you're like a fear man and then you're not obeying God.
நீங்க நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா
Today I could see this in so many houses.
திருமண காரியத்துல இந்த காரியம் கர்த்தரால் வந்துன்னு எழுதி வச்சிருப்பாங்க.
In their marriage life, they say these things have come from the Lord.
உள்ள போய் பார்த்தா
But when you go inside and see,
தேவனுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது.
you find there is no relationship between them and God.
ஆனா அவங்க சொல்லுவாங்க, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது.
But they say, these things have come from God.
ஆனா அந்த இடம் உள்ள போய் பார்த்தீங்கன்னு சொன்னா மனிதர்களுக்கு பயந்து,
But when you go inside and see, like out of fear for man,
உறவுகளுக்கு பயந்து
out of fear for the relations,
உறவுகளை பிரியப்படுத்துகிற மக்கள்,
these are the people, they were trying to please their relatives.
மனிதர்களை பிரியப்படுத்துகிற மக்கள்,
They were trying to please their relatives.
மனிதர்களுக்கு பயப்படுகிற ஒரு சொந்தங்கள்.
They are afraid of their relatives.
இவர்கள் தேவனுக்கு பயப்படுறதில்லை.
They are not fearing God.
ஆனா அந்த திருமணத்திற்காக
But just for that marriage,
அற்புதம் செய்யணும்னு சொல்லி தேவனிடத்துல ஜெபிக்கிற ஜனங்கள் உண்டு.
they go to God to do miraculous thing for that particular wedding.
தேவன் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணும் பொழுது
But when God makes things happen,
மனிதர்களுக்கு பயந்து தேவனை தூரப்படுத்துறாங்க.
but they fear about man and they leave God.
பயந்து போயிருக்கிற ஜனங்கள்
The ones, those who are fearing about human beings.
எதிரிகளுக்கு பயப்படலாம் சரி,
Like many people, they used to fear about this opposition, that and all, it's all right.
தேவனை நிமித்தம் மனிதர்களுக்குனே நாம் பயப்பட வேண்டும்.
Like instead of fearing God, why do we have to fear human beings?
நாம் தேவனுக்கு தான் பயப்படணும்.
You are supposed to fear God.
நீங்க யோசேப்பினுடைய வாழ்க்கை குறித்து படிக்கும் பொழுது,
When you read the life of Joseph,
அவனுக்கு விரோதமாக பாவம் வந்த பொழுது
like when he was like when sin came against him,
யோசேப்பு சொல்லுகிறார், தேவனுக்கு விரோதமாக நாங்கள் செய்வது எப்படி?
Joseph was telling, how can I do this evil against God?
அந்த இடத்துல தேவனை குறித்த பயம் அவனுடைய இருதயத்தில் இருக்கிறது.
At that point, he had a fear towards God.
இன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்குள்ள கர்த்தரை குறித்த பயம் இல்லை,
Today, the people of God do not have fear over the Lord.
கர்த்தரை குறித்த நடுக்கம் இல்லை, தேவன் ஒருவர் இருக்கிறார் என்கிற பயம் இல்லை.
They are not fearing God. They are not fearing that there is a Lord who is watching me.
அனுதினமும் நம்மளை பின்பற்றுகிற, நம்மளை கவனிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார் என்ற உணர்வே இல்லை.
Like they are continually not having this awareness that there is a God who is there for them.
நீயும் ஜெபம் பண்ற, பாட்டு படிக்கிற,
They are thinking, oh, you are thinking like I am singing and I am always worshipping.
ஜெபம் இரவெல்லாம் ஒரே ஜெபம் தான்.
Maybe you are always praying at night,
குடும்பத்தில் இருக்கிற ஜனங்களை வந்து நீ நீதியாய் விசாரிக்க முடியலையே,
but you're not able to righteously handle your children.
கர்த்தருக்கு பயந்து நீதியாய் உன்னால நடக்க முடியலையே,
You're not able to really fear the Lord and live a righteous life.
நீதியாய் உன்னால செயல்படவே முடியலையே,
You're not able to really live a righteous life and be.
நீ எப்படி தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கலாம்
Then how can we expect blessings from God?
என்று சொல்லி ஆண்டவர் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
If God asks you like that, what is your answer?
நீங்க நான் கேட்டா நினைச்சிடாதீங்க.
I don't think that I am asking this.
ஆண்டவர் ஒரு வேளை கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
Maybe if God asks this, then how can you answer this?
நல்லா யோசிச்சு பாருங்க.
Think about this.
பேதுருவும் மனிதர்கள் பயந்தவர் தான்.
Even Peter was also a man who was afraid of people.
இயேசுவை போர்ச்சேவகர்கள் பிடிச்சிட்டு கொண்டு போகும்போது
When these soldiers, they came to capture Jesus,
அவர் சொல்லிட்டார், இயேசுவை எனக்கு யாருன்னே தெரியாதுன்ட்டார்,
like Peter said, oh, I do not know this man.
சபிச்சிட்டாரு.
He even cursed them.
ஆனா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது, ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள்,
But when you read Acts chapter 2, oh, he was very boldly telling, like, you are the one who killed this living God.
அதற்கு நாங்கள் சாட்சியா இருக்கிறோம் என்று சொல்லி
He's very boldly telling that we are the witness for that.
தைரியமாக தேவனை பிரசங்கிக்கிறார்.
He was with a lot of boldness, he was preaching about God.
கிறிஸ்து எனக்கு ஆதாயம்,
Like he is telling, Christ is everything for me.
அதற்காக எதையும் செய்வேன்,
He's telling, I will leave anything for that.
தேவனுக்காக எதையும் செய்வேன்.
Like I will do whatever for God, whatever things.
கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக
Like in order to possess Christ, that I can do anything.
எதையும் இழப்பேன்.
Like I will lose anything to inherit Christ.
அவ்வளவு தைரியமாக நிற்கிறார்.
That much boldness he has.
நீங்க பாருங்க, ஸ்தேவானை குறித்து படிக்கும் பொழுது
When you read about Stephen,
தைரியமாக பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
oh, he was continually preaching and he was continually proclaiming about God.
கற்கள் வீசப்படுகிறது,
But he was stoned.
அந்த இடத்துல தாக்கப்பட்டு மரிக்கிறார்.
Oh, he was affected and he died at that point of time.
பயந்து ஓடலைங்க,
Not that he was afraid and he ran away.
பயந்து ஓடலைங்க.
Not that he ran away because of the fear, but for God,
தேவனுக்காக, தேவன் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக, தேவன் மேல் இருந்த பயபக்தி நிமித்தமாக
but for the love of God, but for the fear for God.
தேவனுக்காக இரத்த சாட்சியாக மரிக்கிறார்.
But he was, as a martyr, he died for Christ.
அவருடைய இருதயத்தில் இருந்த தைரியத்தை பாருங்க.
Look at the boldness that he had in his heart.
அப்படிப்பட்ட மனிதர்களுக்காக தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.
God is doing great things for these kind of people.
நீங்க அப்போஸ்தலர்களை குறித்து எங்கும் படிச்சு பாருங்க,
When you read about the apostles all over,
இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் தேவன் அற்புதங்களை செய்கிறார்.
the Lord had done supernatural miracles.
நீங்க கானா ஒரு சம்பவம் எடுத்து பாருங்க.
When you read the story of Cana,
தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின ஒரு தேவன்,
here is a God who turned water into wine.
தம்முடைய பிள்ளைகளுக்காக எப்பேற்பட்ட அற்புதத்தையும் செய்கிற ஒரு தேவன்.
Oh, he is a God who can do whatever miracles for his people.
தேவனுடைய அற்புதம் தேசத்துக்கு மட்டும் இல்ல,
His miracle is not only for the nation, it's not only for the families.
குடும்பத்துக்கு மட்டும் அல்ல, தனி மனிதனுக்கும் அற்புதம் செய்கிறார்.
The Lord who is doing mighty things for the personal life as well.
கூப்பிடுகிற காக்கையினுடைய குருவியினுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற தேவன்
He is a God who even listens to the voice of the ravens and the other birds.
அவைகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறாருங்க.
He even feeds them.
இவ்வளவு ஒரு தேவன் உங்களுக்காக இருக்கிறார்.
Look at this great God that you possess.
நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்?
Then why do you have to fear?
நீங்கள் ஏன் பயப்படணும்?
Then why do you have to be afraid?
நான் சொல்றேன், எந்த மனிதனும் உங்களை மேற்கொள்ள முடியாது.
But I'm telling you, no man will be able to overpower you.
எந்த மனிதனும் உங்கள் மேல் கைப்படவே முடியாது.
No man will be able to put his hand on you.
அப்போஸ்தலனாகிய பவுல்கிட்ட ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசுறாரு.
God is speaking to Apostle Paul like this.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படிக்கும் பொழுது
When you read Acts of the Apostle,
நான் நினைக்கிறேன் 20ஆம் அதிகாரம் என்று நினைக்கிறேன்.
I'm thinking it is around 20th chapter.
அந்த இடத்துல
Like you're seeing there,
நீ பயப்படாம பேசுன்னு சொல்றார்.
God is telling, do not afraid, speak boldly.
ஒருவனும் உனக்கு விரோதமாக கை போடுறதே இல்லை,
No one will be able to stretch his hand over you.
நீ தைரியமா இருன்னு சொல்றார்.
God is telling you, you take courage.
எரேமியா கிட்ட ஆண்டவர் பேசும் பொழுது, நீ பயப்படாத, உன்னை காக்கும்படிக்கும் உன்னை விடுவிக்கும்படிக்கும் உன்னை ரட்சிக்கும்படிக்கும் உன்னோடு கூடவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
To Jeremiah, when God is telling, do not fear. In order to redeem you and deliver you, I am there with you all the time.
எரேமியாவுக்கு சொன்னது மட்டும் இல்லைங்க, தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு நிற்கிற எந்த மனிதனுக்கும் தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார்.
Not only for Jeremiah, to all those people, those who fear God and those who grip, those who hold on to Him, this promise is still alive for your life as well.
ஒரு பட்டணமே எழும்பினாலும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
Even if a city is rising against him, nothing could happen to that man.
இந்த தாவீதை குறித்து படிக்கும் பொழுது அருமையான ஒரு வார்த்தை சொல்லுவார் அவரு.
Look at David. There's a beautiful word that is said.
நீர் என்னோடு கூட இருந்தா
God, since when you are with me, oh, I will be able to jump over the walls.
ஒரு மதுளை தாண்டுவேன், ஒரு சேனைக்குள் பாய்வேன்.
I can rush into these armies.
எவ்வளவு பெரிய தைரியம் பாருங்க.
Oh, how much great strength and power he has.
தேவன் நம்மோடு கூட இருக்கிற தைரியம் இருக்கணுங்க.
Like you should have the courage because God is with you.
அந்த தைரியம் இருக்கணும்.
That courage you should have.
நாங்கள் இருக்கிற அந்த பகுதிகளை சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது
Like in the places where we minister, when we preach the gospel,
அநேகர் வந்து மிரட்டுவாங்க,
oh, there will be so many people who will come and threaten us.
உன்னை இல்லாம பண்ணிடுவோம்,
They will come and tell us, oh, we'll make sure that you will be ripped off from this place.
வெட்டி வீசிடுவோம்னு சொல்லுவாங்க.
They will tell that we will chop your head and they will kill you.
எத்தனையோ முறை மிரட்டி இருக்கிறாங்க.
Oh, there were so many times they came and threatened us.
மனிதர்களுக்கு பயந்து ஓடலைங்க.
Oh, but we never feared about man. We never ran away from that place.
உன்னை இல்லாம பண்ணுவேன்னு சொல்லி எழும்புன எத்தனையோ மனிதர்களை நான் பார்க்கிறேன்.
I have seen so many people who said that we will rip you off.
இன்றளவும் தேவன் இந்த பூமியில் இருப்பதற்கு கிருபை பாராட்டி இருக்கிறார்.
Even today, the Lord is helping me to live here alive for His grace.
இந்த வார்த்தையை பிரசங்கிக்கிறேன் பாருங்க, தேவன் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி
Even as I am preaching this word, as I am telling, the Lord will do great things.
இந்த வார்த்தையை பிரசங்கிக்கிற என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் பலத்த அற்புதங்களை செய்திருக்கிறார்.
And the Lord has done great things even in my life as well.
மரண படுக்கையில இருந்த என்னை மீட்டெடுத்திருக்கிறார்.
I was in the deathbed and the Lord graciously delivered.
மரித்து போய்விட்டேன் என்று சொன்ன நிலைமையில
Even the doctors said that he is dead, and I was in that state.
இனி இவனை காப்பாற்ற முடியாது,
Doctors said that we will not be able to recover him.
நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
They said, please take him away.
அந்த நிலையில எனக்கு ஒரு அற்புதம் செய்த தேவன்,
It was at that point the Lord did miracle to me.
எனக்காக பெரிய அற்புதத்தை செய்த தேவன்
The Lord did wonderful thing to me.
உங்களுக்கும் செய்வாருங்க.
The Lord who has done wonderful thing in my life, He will do it for you as well.
அந்த தைரியம் எனக்கு இருக்குது,
I have that hope.
அந்த விசுவாசம் எனக்கு இருக்குது.
I have that belief.
மனிதர்களுக்கு நான் பயப்படுறதே இல்லை.
Oh, I am not afraid of human beings.
என்னை உண்டாக்கின ஆண்டவருக்கு முன்பாக நான் பயபக்தி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
I always wanted to be fearful in the presence of God who created me.
அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார்.
And the Lord also delights in that.
நடுங்கிக் கொண்டிருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கிற தேவன் இந்த இடத்துல பிரசன்னமாக இருக்கிறார்.
Maybe you are trembling today. Do you know that the Lord who will strengthen you is there present in the midst of you?
நீங்க எந்த நாட்டுல இருங்க,
Wherever, whichever country you live in.
அரசாங்கத்துக்கு பயந்து ஒளிஞ்சிருக்கீங்க பாருங்க,
Maybe you are with the fear of the government, you are just hiding yourself.
உனக்காக அரசாங்கத்துல இருக்கிற சட்டத்தை மாற்றுகிற தேவன் ஒருவர் நீ இருக்கிற அறையில பிரசன்னமாகி இருக்கிறார்.
Do you know there is a God who would even change all the norms of the government in order to deliver you?
சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் காட்சி அளிக்கட்டும்,
Or whatever the situation may look like.
ஒரே நாள் இரவுல தேவன் எல்லாவற்றையும் மாற்ற முடியும்.
Within one night, God can change everything.
உனக்காக அந்த அற்புதத்தை செய்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும்.
Know that there is a God who will do mighty things for you.
புல்லின் மேல் பெய்கிற பனித்துளியைப் போல உனக்கு இருக்கிற பிரச்சனைகள் காணாமல் போகும்.
As like how the mist that is seen and it is gone, in a similar way, your problems will go away from your life.
ஆகவே ஜனமே,
Oh, hence, people of God, do not fear.
நீ பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு.
Rejoice.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
Surely the Lord has done great things.
நாம் ஜெபிப்போம்.
Let us pray.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே,
Our Heavenly Holy Father, we wanted to thank you for this time.
இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், பயந்து கொண்டிருக்கிற உம்முடைய ஜனத்திற்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக.
Father, I'm praying for the ones, those who are afraid. We pray that you will do mighty things for their lives.
ஆண்டவரே, விசா காரியமாக இருக்கலாம்,
Maybe it could be the thing about their visas.
அது ஒரு திருமண காரியமாக இருக்கலாம்,
Maybe it could be the thing about their marriage.
அது ஒரு மருத்துவ சம்பந்தப்பட்ட ஒரு காரியமாக இருக்கலாம்,
Maybe it could be the thing about their medical issues.
வேலை சம்பந்தப்பட்ட ஒரு காரியமாக இருக்கலாம்.
Maybe it could be the thing about their employments.
எந்த காரியத்திலையும் அற்புதம் செய்கிற தேவன்
God, we know that you are the God who can do whatever things.
ஆண்டவரே, சமீபத்துக்கு மாத்திரமல்ல தூரத்துக்கும் தேவனாக இருக்கிறீர்.
Father, you are the God who is not only for the God of the near, you are also the God of the far distances.
வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்துகிற தேவன்,
Father, you are the God who sends your word and heals the people.
நீ சொல்ல ஆகும், நீ கட்டளையிட நிற்கும்.
Father, when you say it will be done.
உம்முடைய பிள்ளைகளுக்கு சாதகமாக தேசத்தினுடைய சட்டமே ஆனால் அது மாற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தில்.
Father, in order to deliver your people, God, we know that you can even change the norms of the governments.
அந்நிய ஜனத்தில் ஆண்டவரே மறைந்து பயந்து கொண்டிருக்கிற அந்த நிலைமை உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டாம் ஆண்டவர்.
Father, we are praying for the people, those who are hiding themselves in the midst of this strange land.
ஒரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் அந்நிய ஜனத்துக்கு முன்பதாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யும்.
God, help your people to stand firmly in the midst, in the strange land where they are living right now.
பயந்திருக்கிற அதே தேசத்தில் உம்முடைய பிள்ளைகள் நீடித்த நாட்களால் வாழ்வதற்கு தேவன் உதவி செய்யும்.
Father, in the land where they are living with all this fear, let them live there forever with your strength.
நீ கால் வைக்கிற எந்த இடத்தையும் உனக்கு தருவேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தீரே.
God, as you have promised to Abraham, whatever the land that you step in, I'm going to give it to you.
உம்முடைய பிள்ளைகள் கால் வைத்திருக்க அதே தேசத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சொந்தங்கள் உண்டாயிருக்கட்டும்.
Father, let these people also find the strength in you and let them get the hold of this particular land wherever they stepped in.
பெரிய காரியங்களை செய்வீராக.
Father, do mighty things, O God.
களிகூரட்டும் உம்முடைய பிள்ளைகள்.
Father, let your people rejoice.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
In Jesus' precious name we pray.
Amen.
Amen.
பிரியமானவர்களே, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
My dear ones, the Lord is with you.
நீங்க பயப்படாதீங்க.
Do not fear.
உங்களுக்காக பெரிய ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்கிறார்.
The Lord will do great things for you.
Amen.
Amen.